Hello, how are you? அடேங்கப்பா, கூட்டம் என்ன இம்பூட்டுக்கு?
எம்புட்டு இருக்கு.
ஏ இம்பூட்டுக்கு.
ஆமா, எம்புட்டு இருக்கு.
அடி ஆத்தி, எவ்வளவு கூட்டம்! இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்தா எனக்கு மனசு அலைப்பாயுமே. மணிகண்டா,
சக்கா
இத சொல்லியே என்ன ஆஃப் பண்ணிடுறீங்களா? டேய், சரி இருக்கட்டும். இதற்கு முன்னதாக வந்த எம்கேஆரும் இதை சொல்லி தப்பித்துக் கொண்டான். இருந்தாலும் இன்னைக்கு அவனை மேடையில விடுறதா இல்ல. பக்கமேல அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
மைக் செட்டு ஓனர் என்ன வயசுக்கு வந்துட்டாரா?
இல்லையே,
ஏன் அவரை மட்டும் ஒதுக்குப்புறமா உட்கார வச்சிருக்காங்க?
மழை வர்றதுனால குச்சி கட்டிருக்காங்க.
ஓ, அதனாலயா? அப்புறம் YouTube channel M K R Veeramangalam எடுத்துட்டு இருக்கீங்களா? என்னடா அமைதியா உட்காந்துருக்க, பேரை சொல்லு. அப்புறம் அப்புறம் அம்பாள். ஆமா, எல்லா யூடியூப் சேனலுக்கும் நன்றி, நன்றிகள், வணக்கம். கொஞ்சம் ஜூம் பண்ணாம எடுங்க, கேமராக்குள்ள அடங்காது. கேமரா காண போனா என்ன கேட்கக்கூடாது. போலாமா?
போலாமே.
பொம்பளை பிள்ளை மேல வந்தா கண்ணடிக்கணும், கை தட்டணும், விசில் அடிக்கணும், கட்டி பிடிக்கணும், எல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்ந்து முத்தத்தை கொடுக்கணும். அருளனே, இந்த மைக் செட்டுக்காரங்க கொஞ்சம் என்னை கொஞ்சம் பாருங்க.
ஓஹோ.
தெரியுறேனா? இவ்வளவு பெரிய உருவம் தெரியாமையா இருக்கு. கொஞ்சம் ஷார்ப் வைங்க, கொஞ்சம் லைட்டா எக்கோ வைங்க, அவுட்ரு போகாம இன்னர்ல வைங்க. Hello hello, one two three six six six. அவ்வளோ தாண்டி சொன்னோடனே நச்சுன்னு செய்யறாரு.
எக்கா செக்கா சரி.
செக் செக். நான் அசிங்க பேச மாட்டேன். வேணா யூடியூப் சேனல்ல திருச்சி விஜின்னு டைப் பண்ண உடனே அசிங்கம் பேசாத ஒரே டான்ஸ் திருச்சி விஜின்னு ஒரு போலாமா? பட்டு கிட்டிட்டு பகிர்ந்த பத்தி சொல்லு.
படுக்கணும் படுக்கணும் பத்தி சொல்லுமா.
திருச்சி விஜி.
திருச்சி விஜய்.
வைக்காமலே, பட்டிக்காடு வைக்காமலே, ஆதரவு வைக்காமலே, உடனே வைக்காமலே, அழகார வைக்காமலே, ஒதுக்கி செய்யாமலே, நல்லா செய்யாமலே.
என்னத்த
மாமா மாமா மாமா.
ஏமா ஏமா ஏமா.
வாங்கி பாடியா, நீ நல்ல பெட்டி தானே.
ம்?
இன்ன வரைக்கும் அப்படியே ராதாகிருஷ்ணன் பொழந்தா நின்னுகிட்டு மேடையில மணிகண்டன் பெரிய பெட்டின்னு ஒரு டான்ஸ் பாடல வாங்கி பாட மாட்டேங்கிற.
உங்களுக்கு உங்களுக்கு நான் என்ன வேணும்?
அதெல்லாம் மேடையில பார்க்காத.
இப்படின்னா எனக்கு எப்படி பாட்டு வரும்?
எங்க நடனம் அங்க என்ன பண்ணும்?
நடனம் கைனா இப்படிலாமா?
மேடையில செருப்பு சில மாதிரி நிக்க முடியுமா?
ம்?
ஷில்மிஷம் பண்ணணும். என்னப்பா அங்க ஒரு கேமரா இருக்கு,
அங்கேயும் சில்மூசம் காட்டுறாங்க.
அது பேர் என்னங்க? சோட்டா பாய்ஸா? விடியக்குள்ளேயே அதை செக்ஸ் பாய்ஸா மாத்திரம் பாரு. மாமா மாமா மாமா,
ஓடு ஏமா ஏமா ஏமா.
ஏ பொழப்ப கெடுக்காதீங்கப்பா. ஏ மணி, என் வளர்ச்சியை நீ கெடுக்கிற. பேசு, இவ்வளவு நேரம் வாய்க்குள்ளேயே பேசுன, பேசு.
பேச்சே வரல. இங்கே ஆடல் அரசியாக நடிக்கும் எனது அருமை சகோதரி அக்கா திருச்சி எக்ஸ்பிரஸ் விஜி அவர்களுக்கு கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
இவர் என்ன முதலிரவுக்கு வர மாதிரி வந்து நிக்கிறாரு.
Oh my God!
எனக்கு மாலை அணிவித்து பொன்னாடை அணிவித்த கருத்த குஞ்சி மாமா.
வீட்டுல கஞ்சி இல்லடியே.
ஏங்க இங்க இருங்க, இங்க பாருங்க செல்லம். உங்களுக்கு நான் மாலை போட்டேன், எனக்கு நீங்க மாலை போட்டீங்களா? வீட்டுல பொண்டாட்டி வந்திருக்கா, வாங்க நீங்க.
அண்ணா அண்ணா வேணாம் அண்ணா அண்ணா.
எனக்கு கழுத்தில் மாலையிட்ட அன்பு மாமா அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். என்னடி செல்லம், என்ன பண்ணுவோம்?
ஆஹா.
அவரை கட்டி பிடிக்கணுமா? பாவம், அவரே மருதமணிக்கு அண்ணன் மாதிரி இருக்காப்ல. நான் கட்டி பிடிச்சா அவர் எலும்பு நொறுங்கிரும். வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள,
வச்சுக்கவா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள,
வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள வச்சுக்கல.
வச்சுக்கவா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள. ஆத்தி
என்னங்க ஆச்சு?
இல்ல மைக்குக்கு வணக்கம் வச்சீங்கல்ல, அதனால.
இல்லைங்க, எனக்கு பிடிக்காத மைக் இருந்தா வாய் வழியா சொல்லிடுவேன்.
ஓஹோ.
எனக்கு பிடிச்ச மைக்கா இருந்தா உள்ளதை வச்சு நல்லது பண்ணணும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி செய்கை முறையில காட்டுவேன். வச்சிக்கவா ஒன்ன மட்டும்
வச்சுக்கவா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள. போடே.
ஐயோ, குளிர் காத்து வேற அடிக்குது, என்னால உட்கார முடியலையே.
Hello ஹலோ ஹலோ. ஐயா,
அக்கா என்ன காச்சு? அக்கா அக்கா என்னக்கா நீங்க எப்படி வெக்கப்பட்டு நான் பார்த்து அக்கா வாக்கா காசு கொடுக்க மாட்டாக்கா.
இந்த உன் பேர் என்னடா? உன் பேர் தான், உன் பேருடா. ஆ, அவன் பேரு ஆ ரோஹித். இந்த ஊரை சேர்ந்த ரோஹித் என்னை கெடுத்து விட்டான். அருளண்ணே, இது வரைக்கும் நான் கைப்படாத ரோசாவா என்ன எல்லாரும் எட்டதான் நின்று ரசிச்சாங்க. ஆனா இந்த ஊரை சேர்ந்த ரோஹித், இவனை பெத்த அப்பா அம்மா அந்த கூட்டத்துல இருக்கீங்களா? இப்ப ரோஹித்தோட அப்பா அம்மா இருக்கீங்களா? வருங்கால மாமனார் மாமியார் எங்க இருக்கீங்க? விடிய காலமுறையில் வள்ளிக்கு முருகனுக்கும் திருமணமான உடனே எனக்கும் ரோஹித்துக்கும் இந்த மேடையில் திருமணம். நாளை அதிகாலையில் கும்பாபிஷேகம் முடிந்த உடனே எனக்கும் அவனுக்கு இந்த மேடையில ஃபர்ஸ்ட் நைட்.
தம்பி ரோஹித்து
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷா இல்ல, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சம் இல்ல. ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷா இல்ல, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சம் இல்ல. ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷா இல்ல, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சம் இல்ல. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் வீரர் வந்தாதுங்க போனதுன்னா பொழப்பு என்னாகுங்க.
அப்பா அப்பா அப்பா
விட்டுடு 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 விட்டு.
விட்டுடு தம்பின்னு சொல்லுவீங்கன்னு நினைப்பாக்கல, நீங்க சொல்ல மாட்டீங்க.
அப்படியா? அவர் எனக்கு அண்ணன் வேணும், அவங்களும் அண்ணன் வேணும், அருளும் அண்ணன் வேணும், தாள வாசிக்கிறவரும் அண்ணன் வேணும், நீங்க மட்டும்தான் எனக்கு.
நான் உங்களுக்கு தம்பி வேணும், ம் ம் தம்பி வேணும்.
அதனால விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு
விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு அட உங்களை நம்பி ஒரு விட்டு ஒரு பொண்ணு.
அப்படி வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தோம்.
ம்.
இப்ப இங்க இருக்கிற கூட்டத்தெல்லாம் இப்ப கிளப்பி விடுறேன்.
என்னக்கா அப்படி சொல்றிய? அழகா நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்க, கிளப்பி விடுறேங்கிறிய.
ஆனா ஏங்க விடிய விடிய நாடகத்தை பார்த்துருக்கீங்க?
ஆ,
இப்ப கிளப்புவா இவங்களெல்லாம்?
என்ன சொல்றிய?
இப்ப இந்த கூட்டத்தை கிளப்பவா வேண்டாம்?
நான் கிளம்ப மாட்டாங்கிறேன்.
இங்க இருந்து ஒரு பத்து பேரையாச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி பின்னாடி போயிட்டு வர வைக்க என்னால முடியும்.
அண்ணே என்னண்ணே போய் போயிட்டு வந்துருவாங்க.
இல்ல நீ வேணா ஊருக்காரங்கிட்ட உத்தரவாதம் வாங்கு. இந்த நிக்கிது பாரு ஆண் வர்க்கம் அத்தனை பேர்கிட்டயும், அத்தனை பேரும் மேடைக்கு வரவும்.
நீங்க கிளப்பி காட்டுங்க பாப்போம். ம், ஒரு பத்து பேர்த்த கிளப்பி காட்டுறாங்களாம்ல.
ஏன்னா மாசமோ கார்த்திகை மாசம், நேரமோ ராத்திரி நேரம், அப்படியாப்பட்ட நேரம். இந்த மாலை போட்டிருக்கிற குரூப் எல்லாம் தயவு செஞ்சு கோயிலுக்குள்ள போயிருங்க. ஐயப்பனுக்கு முருகனுக்கு மாலை போட்டாங்களா? மாலை போடாதவங்க மட்டும் யார்ப்பா கேட்டது போடாததுன்னு தெரியும். விஜின்னு பேரை எம்கேஆர் சொல்லல, இந்த பக்கம் கைத்தட்டல் வந்துச்சு. அப்பயே நான் உள்ள கெஸ் பண்ணிட்டேன். இப்ப கிளப்புறேன் பாரு. மைக் செட்டுக்காரங்களே செல்லா வைக்கிறீங்களா?
நல்லா வைக்க.
செய்றீங்களா?
என்னத்தை செஞ்சு செஞ்சு
ஹலோ ஹலோ ஹலோ. நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமம் விடும் வானம். நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமம் விடும் வானம். தூக்கம் வரலமா காம வந்தமா ஆக்கி வச்ச சோத்த நானு போடமா.
நிலக்காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பாலம்.
அஜய் அஜய் அஜய்.
நேரம் நல்ல நேரம்
நெஞ்சில் பாயுது.
காமன் விடும் பாரோ. சிகு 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 சிகு.
தண்ணி கேட்கும்
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது.
காமன் விடும் பானோ
ஆக்கி வச்ச சோத்தை அட போடு.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காமன் விடும் வானோ.
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்தும் மக்களே, கைத்தட்டுக்கள்.
நன்றி நன்றி நன்றி. ஏப்பா இவ்வளவு நேரம் பாடணுமே, கைத்தட்டல் வந்துச்சா? இந்த பக்கம் கூட பரவாயில்ல, விவரம் தெரிஞ்ச ஆளுங்க. இங்க என்ன உங்களுக்கு என்ன தெரிஞ்சிச்சு?
நீங்க பாடுனது தெரிஞ்சிச்சு, அதனால கை தட்டினாங்க.
ஏப்பா கூட்டம் கிளம்புனதை பாத்தியா? எத்தனை டிக்கெட்டு கிளம்புனுச்சு?
பார்த்தேன் பார்த்தேன், அஞ்சு டிக்கெட் தான் கிளம்புச்சு.
கிளம்பு இருக்கும்.
ம்
ஏம்மா நீங்க எங்க போறீங்க? ஆடினால அடுத்து பப்புனு யாரு பண்ணிக்கு? பப்புனு யாரு?
எம் கே ஆர் ராதாகிருஷ்ணன் அண்ணன்,
அந்த வெங்காயம் எம்கேஆர் இனிஷியல்லாம் சொல்லாத, பப்புனு வந்திருக்கிற பப்புனு பேரை சொல்லு.
ராதாகிருஷ்ணன் அண்ணன்,
அந்த வெங்காய கிருஷ்ணன். அப்புறம் இன்னொரு தோணா தொடுக்கம் வருமே, அது யாரு?
மருதமணி அண்ணன்.
மருதமுனி. அவன் முகர இதை வச்சுக்கிட்டு தேய்க்க டான்ஸ் பேரை ஒழுக்கமா சொல்ல தெரியல. இந்த ராதாகிருஷ்ணனுக்கு யாராவது ரசிகர்கள் இருந்து கை தட்டுனீங்க அப்படியா? இவ்வளவு பேர் அந்த ஒரு ஆளுக்கு தானா? அப்படியா? எங்க ராதாகிருஷ்ணன் ரசிகர்கள் எல்லாம் சேர்ந்து ஓ போடு பாப்போம்.
வாடா கொப்பம் மவனே, இந்த மாதிரி ரசிகர்களுக்கு முன்னாடி தான் உன் மூக்கண்ணைக்கு உடைக்கணும். என்ன சொன்ன? டான்ஸ் முரட்டு பொம்பளை நமிதா, அப்புறம் என்னது லகுடி பொம்பளையா? ரவுடி பொம்பளை கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன லகுடி பொம்பளை? இழுத்து வச்சு அறுத்து விடுவேன் ராதாகிருஷ்ணா. எல்லா டான்ஸையும் பேசுற மாதிரி திருச்சி விஜய் எப்ப எம்கேஆர் யூடியூப் சேனல் இதெல்லாம் நீ கட் பண்ணாம சேனல்ல போடுற, இல்ல உன்னை நெருப்பு வச்சு கொளுத்தி விடுவேன்.
அது
சரிங்களா? என்ன ராதாகிருஷ்ணா ரெண்டு கொம்பு அப்படியே வர டான்ஸ் பூரா வாயில விட்டுக்கிட்டு கிழிக்கிறாப்ல. ஆளுகளை பாரு, ஒழுக்கமா வந்து தொழில பண்ணு. யார் ராதாகிருஷ்ணனையா? இன்னொரு தடவை சத்தமா சொல்லுப்பா, ராதாகிருஷ்ணனை முடியாதா? இன்னைக்கு ராதாகிருஷ்ணனா இருந்தாலும் சரி, மருதமணியா இருந்தாலும் சரி, என் காலில் விழுந்து மண்டியிட வைக்கல திருச்சி பஸ்ஸே ஏற மாட்டேன். வேணா அடிச்சு நொறுக்கு, புதுக்கோட்டையில இருந்து வேணா அடிச்சு நொறுக்கு. இங்க இருந்து கூட்டிட்டு போனா திருச்சி பஸ் ஏற முடியும். ராதாகிருஷ்ணனை கூப்பிடுங்க. மத்த பப்புன்னா ஒழுக்கமா ஓஹோ பாடுவேன். இவன் பேரெல்லாம் கேட்டாலே பச்சை மிளகா அரைச்சு இதுல அப்புன மாதிரி இருக்கு. அதுதான் பாட மாட்டேன்ட்டனே. என்னத்துக்கு என்ன நீ மேல இழிவா பேசுற? ஓப்பம் வெளில வாடா. டேய் டேய் ராதா, வெளில வரையா? இப்ப நான் உள்ள வரவா? பாட முடியாது. இன்னைக்கு என்ன, இன்னைக்கு நாடக அமைப்பாளர் மட்டும் யாருன்னு என்கிட்ட காட்டுங்க. நாடக அமைப்பாளர் யாரு? ராதாகிருஷ்ணி விஜய் மேடையில போட்டது. இன்னைக்கு வா, எதுக்கு நீ மேடையில பேசுனியோ என்கிட்ட சாஷ்டாங்கமா விழுந்து மன்னிப்பு கேட்கணும். ஏய் பக்கம் மேடா எதுக்கு இருக்கீங்க? கூப்பிடுங்கப்பா.
நீங்க பாடுனா தான் வருவாராம்.
ஆமா, இவரு பெரிய அப்படியே சீர்காழி கோவிந்தராஜன், இவரை பாட்டு பாடி மேடைக்கு அழைக்கிறது. வாடா டேய், ஓஹோ பாடினாதான் வருவாரா?
ஆமா.
என் செல்ல ரோஹித்துக்காக பாடுறேன். ஓ.